அந்த பெண் இரண்டு கை குழந்தைகளை அழைத்து வந்ததால் மூவருக்கும் ஒவ்வொரு பேரித்தம்பளம் என்று பங்கு கொடுக்கப்பட்டது. அதை வாங்கிய அந்த பெண் ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பளம், இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பளம், தனக்கு ஒரு பேரித்தம்பளம் என்று வைத்துக் கொண்டார்கள். அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிடும் வரை தாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு தாயுடைய கையில் இருக்கக்கூடிய பேரித்தம்பளத்தை பசியால் பார்க்கிறது. அந்த தாய் அதை இரண்டாக பிளந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பளத்துடைய துண்டையும் இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பளத்துடைய துண்டையும் கொடுத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து கலைந்து செல்கிறார்கள் பசியாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த செயலை பார்த்தவுடன் அவர்களுடைய உள்ளம் பூரித்து விடுகிறது. ரசூலுல்லாஹ் வந்தவுடன், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்தேன் என்று ஓடோடி சென்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் அௌஜப லஹா பிஹல் ஜன்னah. ஆயிஷா, அந்த பெண்ணுடைய அந்த செயலுக்காக அல்லாஹ் அந்த பெண்ணிற்கு சொர்க்கத்தை கடமையாக்கிறான். நரகத்திலிருந்து அந்த பெண்ணை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். ஒரு சிறிய செயல்தான், அதனுடைய கூலியாக அல்லாஹ் ஆக்குவது அல் ஜன்னah. ஏன்? அல்லாஹ் அந்த பெண்ணை நேசித்தான். Al Wadud, அளவின்றி கொடுப்பான், அளவின்றி மன்னிப்பான், அளவின்றி இரக்கம் காட்டுவான். அல்லாஹ் அக்பர். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அவனுடைய அடியார்களை நேசிக்கிறான். அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால், கேள்வி, அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால், யா அஹி யா உக்தி, இந்த கேள்வியுடைய பதில் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய மரங்களை மையாக பேனாவாக ஆக்கி, கடல்களை மையாக ஆக்கி எழுதினாலும் அதனுடைய மகத்துவத்தை எழுதி முடிக்க முடியாது. அல்லாஹுடைய நேசம் தனக்கு கிடைக்கிறது என்றால் நபித்தோழர்களுடைய செயல்பாடை பாருங்கள். ஹைபருடைய யுத்தத்தின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள், நாளை ஒருவருக்கு கொடியை நான் கொடுப்பேன் அவருடைய கரத்தில், அவர் மூலமாக அல்லாஹ் இந்த போரில் வெற்றியை தருவான். அவர் யார்? யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு வ யுஹிப்புஹுல்லாஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வையும் ரசூலையும் அவரும் நேசிப்பார், அல்லாஹும் ரசூலும் அவரையும் நேசிப்பார்கள். யா அல்லாஹ், இந்த தன்மையை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹுவை அவரும் அல்லாஹுடைய தூதரை அவரும் நேசிப்பார், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவரை நேசிப்பார்கள்.
சஹாபாக்களுக்குள் நாளை காலை அந்த கொடி யாரின் கரத்தில்? உமர் சொல்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த உமர்? உமர் இப்னுல் கத்தாப். சுப்ஹானல்லாஹ் சொன்னார்கள், நான் ஒருபோதும் ஆட்சிக்கோ பதவிக்கோ ஆசையிட்டது இல்லை அந்த நாளை தவிர. என் ஆசையும் அந்த கொடிக்கான அந்த பதவிக்கான ஆசை அல்ல. என் ஆசை அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்று அறிந்து கொள்வது, ரசூல் என்னை நேசிக்கிறார்கள் என்று அறிந்து கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் அழைத்தார்கள், ஐன அலி இப்னு அபி தாலிப். அல்லாஹு அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு வ அர்தா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என் அடியானுக்கு யார் நோவினை செய்வாரோ அவருக்கு எதிராக நான் போரை அறிவிக்கிறேன். யா அஹி, அல்லாஹ்வுடைய இறை நேசன், அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான் என்றால் அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள யாராவது அல்லது எல்லோரும் நோவினை செய்தால், அவர் உள்ளம் புண்பட்டால் அல்லாஹுடைய போர் அவர்கள் மீது கடமையாகிறது. மனிதன் படைத்த இறைவனோடு போருக்கு சென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், وَمَا تَقَرَّبَ إِلَيَّ عَبْدِي بِشَيْءٍ أَحَبَّ إِلَيَّ مِمَّا افْتَرَضْتُ فِيهِ مِمَّا افْتَرَضْتُ عَلَيْهِ. கடமையாக்கப்பட்ட செயல்பாடுகளை தொடர்ச்சியாக அவன் செய்து கொண்டே வருவான். وَمَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ. அதற்கு பிறகு கடமையான வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு உபரியான வணக்க வழிபாடுகளிலும் தொடர்ச்சியாக அவன் இருந்து கொண்டே வருவான். ஹத்தா உஹிப்பஹு, நான் அவனை நேசிக்கும் வரை. ஃபஇதா அஹ்பப்துஹு, நான் நேசித்து விட்டால், குன்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கக்கூடிய காதாக மாறுகிறேன். வபஸருஹு அல்லதி யுப்சிரு பிஹி, பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன். வயதஹு அல்லதி யப்திஷு பிஹா, விரிக்கக்கூடிய கரமாகிறேன். வரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா, நடக்கக்கூடிய காலாகிறேன். வஇன் சஅலனி அவன் கேட்டால் நான் கொடுப்பேன். வலஇன் இஸ்தஆதனி லஉஈதன்னஹ, அவன் பாதுகாப்பை தேடினால் நான் பாதுகாப்பை அளிப்பேன். இந்த ஹதீஸை எப்படி விவரிப்பது இந்த சிறிய நேரத்தில்? وما ترددت عن شيء أنا فاعله ترددي عن نفس المؤمن يكره الموت وأنا أكره مساءته. என்னை எந்த காரியமும் தடுமாற்றத்திற்கு உள்ளாக்காது. நான் தடுமாறுகிறேன் இயலாமையில் அல்ல, அன்பின் வெளிப்பாடு அது. ஒரு அடியானுடைய மரண நேரத்தில் அவன் மரணிப்பதை வெறுக்கும் போது அந்த சிரமத்தில் அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுவதை நான் வெறுக்கிறேன். அந்த நேரத்தில் நான் தடுமாறுகிறேன் அன்பால். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் காதுகளை கொடுத்து கேளுங்கள். இதா ஹப்பல்லாஹு லஅப்த நாதா ஜிப்ரீல். ஜிப்ரீலை அல்லாஹ் அழைப்பான், மலக்குகளின் தலைவரை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து சொல்லுவான், யா ஜிப்ரீல், என்ன சொல்ல போகிறான்? வஹி கொடுக்கப்பட போகிறதா? இல்லை. அல்லாஹ்விற்கு விருப்பமான அந்த மலக்கிடத்திலே அல்லாஹ் ஒரு செய்தியை கூறப் போகிறான். யா ஜிப்ரீல், இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹ்பிபுஹு. ஜிப்ரீலே, இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள். இந்த அடியானை என்றால் பெயர் கூறி அல்லாஹ் சொல்லுவானா? இந்த பெயர் கொண்ட இந்த அடியானை ஜிப்ரீலே அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள் என்று. ஆம். உபை இப்னு கஅப், உபையை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா உபை, அல்லாஹ் எனக்கு ஒரு சூறாவை உனக்கு ஓதி காட்ட வேண்டும், சூரத்துல் பையினா, அந்த சூறாவை ஓதி காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். உபையுடைய சிந்தனையை பாருங்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னிடத்தில் இந்த சூறாவை ஓதி காட்ட சொன்னானா? வசம்மானி அல்லாஹு, அல்லாஹ் என் பெயரை உங்களிடத்திலே கூறினானா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நஅம் யா உபை, ஆம் உபையே. உபை அதை கேட்டவுடன் அல்லாஹ் என் பெயரை உச்சரித்தானா என்று கேட்டவுடன் அழ ஆரம்பிக்கிறார்.
யா அஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீலிடத்திலே அறிமுகப்படுத்துவான். இதோ இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே வாழக்கூடிய இந்த அடியானை நான் நேசிக்கிறேன் ஜிப்ரீல், நீங்களும் நேசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஜிப்ரீல் வானத்தில் உள்ள மலக்குகளை அழைப்பார்கள். யா அஹ்லஸ் ஸமா, இதோ அல்லாஹ்வின் அழைப்பு வருகிறது இந்த அடியானை நேசிப்பதற்கு, நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும். பூமியில் உள்ள எல்லா முஃமின்களும் அந்த அடியானை நேசிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான். சூரத்துர் ரஹ்மான், சூரா மரியமுடைய 96வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான்,
இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா.
ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஆக்குவான் உத்தன், அவர்களுடைய நேசத்தை முஃமின்களுடைய.